ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தாத்தா எனக்கு எங்கள் பாட்டிக்காக ஒரு பாட்டு பாட போகிறாங்க.
எத்தனையோ கோவில் உண்டு, எத்தனையோ சாமி உண்டு, என் சாமி நீ இருக்க கோவில் தேடி போனதில்லை. உங்ககிட்டயே வேண்டிக்கிறேன், மெல்ல உயிர் விளச்சி வாம்மா. ஏ அம்மா மெல்ல வழங்குதம்மா, என்னம்மா செல்ல அம்மா. ஆ என்ன பெத்த அம்மாவே, யாச அம்மாவே, செல்ல மகன் வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. செல்ல மகன் வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. நமது அம்மாவே, யாச அம்மாவே, செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. என்னாச்சோ ஏதாச்சோ உசுரே போயிருச்சோ, என்னென்னமோ நான் நினச்சி பயந்தே போனேம்மா. பார்த்து பல நாளாச்சோ எமப்போ வந்துருச்சோ, ஏக்கத்தில் சாஞ்சிட்டியோ என்னன்னு சொல்லம்மா. கடைசியில் பிறந்த மகன் குட்டின்னு கூப்பிட்டையே, குட்டி பைய வந்து இருக்க பேசாம கிடக்குறையே. என்னென்னமோ நான் நினச்சி இப்படி நீ வந்துட்டையே. பெத்த கடன் தீர்ந்ததுன்னா இப்படி நீ படுத்துக்கிட்ட. என்ன பெத்த அம்மாவே, ஏன் ஆசை அம்மாவே, செல்ல மக வந்து இருக்க வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்து இருக்க வாய் திறந்து பேசம்மா. நம்ம வீட்டு பசுமாடு தான் கண்ண பாராமே, என வளர்த்த ஆத்தானி எங்கன்னு கேக்குதம்மா. நம்ம வீட்டு பசுமாடு தான் கண்ண பாராமே, என வளர்த்த ஆத்தானி எங்கன்னு கேக்குதம்மா. ஊரில் உள்ள திருநாயும் நம்ம வீட்டு வாசலிலே நீ சோறு போடுவன்னு வாழாட்டி நிக்கிதம்மா. நீ வச்ச நெல்லு நாத்து வந்து பார்க்க மாட்டாயோ, தீயா எரியுதம்மா வெந்து வெந்து கருகுதம்மா. களத்து மேட்டு வாசலிலே நீ வளர்த்த மாமரமோ காய்ச்சி இப்ப தொங்குதம்மா, நீ பறிக்க ஏங்குதம்மா. என்ன பெத்த அம்மாவே, ஏன் ஆசை அம்மாவே, செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. செல்ல மக வந்திருக்க வாய் திறந்து பேசம்மா. ஆராரீரோ ஆரீராரோ ஆராரீரோ ஆராரீரோ. நன்றி. ம், ஆ பண்ணு.